வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லன் யன்ஜுவ அஹதும் மின்கும் பிஅமலிஹி, உங்களில் யாரும் செய்கிற வணக்கங்களை கொண்டு மறுமையில் தப்ப முடியாது. என்ன தெரியுமா சொல்றாங்க நபிகளார்? நீங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் உங்களை நரகத்தை விட்டும் தூரப்படுத்தும் என நினைக்காதீர்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, வலா அன்த யா ரசூலல்லாஹ், உங்களுக்கும் இதுதானா நிலை என்று கேட்டபொழுது நபிகளார் சொன்னார்கள், நஅம், எனக்கும் அதுதான் நிலை, எனக்கும் அதுதான் நிலை. இல்லா அன் யதகம்மதனி அல்லாஹு பிரஹ்மதிஹி, ஆனாலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னை போர்த்திக் கொண்டான் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னை போர்த்திக் கொண்டான் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நானும் நீங்களும் செய்கிற வணக்க வழிபாடுகளின் மூலம் சுவர்க்கம் நுழையலாமா? முடியாது. அந்த வணக்க வழிபாடுகளின் மூலம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் சுவனம் நுழையலாம். அந்த ரஹ்மத்து கிடைக்க வேண்டுமா? இரண்டு விடயத்தை நபிகளார் சொன்னார்கள். ஒன்று, குர்ஆன் சுன்னாவுக்கு நேராக அமல் செய்யுங்கள், இது முதலாவது. இரண்டாவது, வகாரிபு, நீங்கள் செய்கிற வணக்க வழிபாடுகளை நிலையாக செய்யுங்கள், நிலையாக செய்யுங்கள், நியமமாக செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள், அதனூடாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கலாம் என்று சொன்னார்கள். அன்பா.